மனித வாழ்க்கை முறை சீரழிஞ்சு போச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். நம்ம வாழ்கிற உலகம் இருக்குது. இப்போ இருக்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகங்கிறது எப்படிப்பட்ட உலகம்னா, மனித வாழ்க்கை முறை சீரழிஞ்சு போச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த வாழ்க்கை முறை சீரழிஞ்சு போன வாழ்க்கை தான் இவ்வளோ அழகாக நீங்கள் பார்க்குறீங்க. பயங்கர முன்னேற்றம், எவ்வளோ முன்னேற்றம் பாருங்கள், இந்த கட்டிடங்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாம் என்னென்னா, சீரழிஞ்சு போன இந்த மனித வாழ்க்கை முறையை மேக்கப் போட்டு மூடி மறைக்கிறாங்க. அதாவது உடம்பு ஃபுல்லாக புண்ணு இருக்குது, அதை வந்து கோட்டு போட்டு மறைக்கிற மாதிரி. கோட்டு போட்டு உடம்பு ஃபுல்லாக நோய் இருக்குது, புண்ணாக இருக்குது அப்படின்னா அந்த உடம்புக்கு தான் கோட்டை போட்டு இவங்க மறைக்கிறாங்கல்ல, மேக்கப் போட்டு உண்மையை மறைக்கிறாங்க. அதனால் அந்த உண்மை வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த உண்மையை மூடி மறைக்கிறாங்க. அது மனித வாழ்க்கை முறை சீரழிஞ்சு போச்சு. அந்த உலகத்தில் தான் இப்போ நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். சீரழிஞ்சு போனால் எப்படி இருக்கும்? மனித வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி கிடையாது, நோய்கள், சாவுகள், எங்கே பார்த்தாலும் மரண ஓலங்கள், பிரச்சனைகள், வறுமைகள், ஏற்றத்தாழ்வுகள், அநீதிகள், அநியாயங்கள், விபத்துகள், பல கோடி கணக்கான வருஷத்துக்கு வருஷம் முழு ஒவ்வொரு வருடமும் பல கோடி பேர் நோய்களாலையும் சாவுறாங்க, விபத்துகளால் சாவுறாங்க, குற்றங்களால் சாகிறார்கள், அநியாயங்கள், எங்கேயுமே நியாயம் கிடையாது. பணம் உள்ளவங்களுக்கு தான் நியாயம், நியாயம் விலை பேசப்படுகிறது, பணத்தால் விலை கொடுத்து வாங்கப்படுகிறது. அதில் ஏற்றத்தாழ்வுகள், ஒரு சமத்துவம் என்பதில்லை, பெண் அடிமைத்தனம், ஆண் சர்வாதிகாரம், இந்த மாதிரி ஒரு மனித வாழ்க்கை முறையே வந்து சீரழிஞ்சு போனால் எப்படி இருக்கும்? அதுக்கு தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் தான். நீங்கள் அதை நல்லா பார்த்துக்கணும். ஓ, சீரழிஞ்சு போனால் இப்படி தான் இருக்கும் போலுக்கு. சீரழிஞ்சு போன அந்த மனித வாழ்க்கை தான் இவங்க அழகுபடுத்தி அதை மேக்கப் பண்ணி மூடி மறைக்கிறாங்க. மூடி மறைச்சிட்ருக்காங்க. வேற ஒன்று மிகைப்படுத்துகிறாங்க. ஒரு பொய்யை மறைக்கிறது, ஒரு உண்மையை மறைக்கிறதுக்கு தான் அந்த பொய். இது எல்லாமே பொய். பொய்யால் ஒருத்தர் வந்து நல்ல சட்டை போட்டு நல்ல கோட்டு சூட்டு போட்டிருக்காரு அப்படின்னா உள்ளுக்குள்ளே ஒரே நோய் புண்ணாக இருக்குது. கோட்டு சூட்டை பார்த்துட்டு சூப்பராக ட்ரெஸ் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்புறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த அந்த அவருடைய உடம்பு கண்டிஷன் எப்படி இருக்குது? ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போவோ அப்போவோன் இருக்குது. அந்த அளவுக்கு அவர் உடம்பு கண்டிஷன், அவருடைய உடல்நிலை ஆரோக்கியம் சீரழிஞ்சு போச்சு. ஆனால் அவர் கோட்டு போட்டிருக்காரு. நம்ம என்ன பண்ணுறோம்? கோட்டு போட்டிருக்கிறத பார்த்துட்டு நல்லா இருக்கார் அவர், நல்லா இருக்கு, நான் நல்லா இருக்கேன்னு அவர் சொல்கிறார். நான் சூப்பராக இருக்கேன் பாருங்கள், எவ்வளோ புது கோட்டு. நம்ம கவனத்தை திசை திருப்புறார். இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது நமது கவனத்தை திசை திருப்புகிறது, உண்மையை மூடி மறைக்கிறது என்பதாகத்தான் நம்ம இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதான் சரியான புரிதல். அந்த புரிதல் உங்களுக்கு இருக்கா? இல்லை ரொம்பவும் பெருமையில் பூத்து போகிறீங்களா? பெருமையில் அப்படியே ஐயோ மனித முன்னேற்றத்தை கண்டு நீங்கள் பெருமைப்பட்டு பூத்து பூத்து போகிறீங்களா?
பூத்து பூத்து அப்படியே பூக்கள் பூக்கிற மாதிரி போயிட்டுருக்கீங்களா அப்படின்னா நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் பார்வை சரியில்லை, சரியான புரிதல் உங்களுக்கு இல்லை அப்படின்னு அர்த்தம். அதனால் வந்து இந்த உலகத்தை நீங்கள் சரியாக ஒரு மனித வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சுன்னா எப்படி இருக்கும்? ஒரு அழிவை நோக்கி, சீரழிவை நோக்கி போயிட்டுருக்கோம், சீரழிஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கோம், சீரழிந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறோம், அழிந்து கொண்டே அழிவை நோக்கியும் போய் கொண்டே இருக்கிறோம். அழிவை நோக்கி போகும்போது அழிவை அடைந்தால்தான் அழிவு கிடையாது, அழிஞ்சிக்கிட்டே தான் போகும். அழிவை நோக்கி நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அழிஞ்சிக்கிட்டே தான் போகும். ஒரு மிகப்பெரிய அழிவை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம், அழிஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கோம். அழிவை நோக்கி போனால் அழிவு தான் நடந்துக்கிட்டே. அதுதான் தற்போதுள்ள இயந்திர அறிவுலகம். ஊழல், லஞ்சம், நேர்மையற்ற வாழ்க்கை முறை, ஆண் சர்வாதிகாரம், நோய்கள், விபத்துகள், மரணங்கள், ஓலங்கள், ஆபாசங்கள், விபச்சாரங்கள், இந்த மாதிரி ஒழுக்கமற்ற நடைமுறை, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அதுதான் தற்போதுள்ள இயந்திர அறிவுலகம். ஒரு மனித வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா முதல்ல அந்த வாழ்க்கை எப்படி விட்டதாக இருக்கணும்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை தான். அங்கே தான் மனித வாழ்க்கை நல்லாயிருக்கும். எளிமையாக வாழணும், குடிசையில் வாழணும். குடிசையில் வாழ்ந்துட்டு எளிமையாக வாழ்ந்துட்டு விவசாயம் பார்த்துட்டு ஆடல் பாடல், ஒற்றுமை, குடும்பம், கூட்டு குடும்பம், அன்பு, பாசம், நியாயம், சமத்துவம், இப்படி வந்து ஒழுக்கம், கட்டுப்பாடு, அப்புறம் வந்து ஒரு கலை, இலக்கியம், விளையாட்டு, உடல் ஆரோக்கியம், உடற்பயிற்சி, இதற்கெல்லாம் மட்டுமே, இதை மட்டுமே செஞ்சால் தான் மனித வாழ்க்கை நல்லா இருக்குன்னு அர்த்தம். மனித வாழ்க்கை நல்லா இருக்கும். இதை விட்டுட்டு நீ என்ன தான் விண்வெளியை பற்றி ஆராய்ச்சி பண்ணான்னு சொல்லி விண்வெளிக்கே நீ போனாலும் சரி, கப்பல், இதெல்லாம் வந்து மனித வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு பார்த்தீங்களா? நம்ம வந்து மனித வாழ்க்கையை அடகு வச்சுக்கிட்டு தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். மனித வாழ்க்கையை வந்து அழிப்பதற்கு நம்ம துணிந்து தான் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். மனித வாழ்க்கையை அழிப்பதற்கு துணிஞ்சு தான் இதெல்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரியான முயற்சிகளில், இந்த மாதிரியான ஆராய்ச்சிகளில் விண்வெளிக்கு போகிறதோ, கப்பல் அல்லது இயந்திர அறிவியல் தொழில்நுட்ப முன்னேற்றம் என்பது அதற்காக நாம் கொடுக்கப்பட்ட விலை தான் நமது மனித வாழ்க்கையை நம்ம வந்து அழிப்பதற்கு துணிந்து விட்டோம். இந்த ஆராய்ச்சி தான் எனக்கு முக்கியம், அதற்காக எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்ல, இந்த மனித வாழ்க்கையை நாசமாக போனாலும் பரவாயில்ல, சுதந்திரம் அங்கே கிடையாது, மகிழ்ச்சி கிடையாது. அந்த மாதிரி இயந்திரங்களோடு உறவாடி கொண்டிருக்கிறார்கள். மனுஷங்கள்கிட்ட அன்பு பாசம் செலுத்தாமல் இயந்திரங்களை நேசிச்சிட்டு இருக்காங்க. இயந்திரங்கள் தான் இப்போ மக்களுக்கு பெருமையாக இருக்கிறது. ஒரு விலை உயர்ந்த ஒரு ஃபோனை வாங்கி வச்சுக்கிறது இவங்களுக்கு பெருமையாக இருக்குது. ஒரு காரு, பைக்கு இதெல்லாம் பெருமையாக இருக்குது. ஆனால் அவனோடு நான் நண்பராக இருக்கிறேன், அது எனக்கு பெருமை அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க இப்போல்லாம்.
முன்னாடியெல்லாம் அப்படி ஒரு நட்பு என்பது ஒரு பெருமையின் அடையாளமாக இருந்தது. எப்போ ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி, 50 வருஷத்துக்கு முன்னாடி, அல்லது ரொம்ப எளிமையாக வாழ்ந்த ஒரு 1000 200, 2000 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து மனித உறவுமுறை தான் மனித உறவுமுறைக்கு பெருமை. அந்த நண்பனா அவரோட நட்பு வைத்துக் கொள்வது பெருமையாக இருந்தது. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் வாங்குறது, இந்த மொபைல் ஃபோன் வாங்குறது, கார் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த ஆடைகள் அணிவது, அணிகலன்கள் அணிவது, இந்த மாதிரி பொருட்களோடு மனித உறவுமுறையை தவிர்த்து விட்டு மனித பெருமையாக வாழ்வதற்கு வேறு ஒன்றை தேடுவது, அந்த மாதிரி வாழ்ந்துட்டுருக்காங்க.
இப்போ வந்து நான் ஒரு உண்மையை சொல்கிறேன்ல, அதாவது மாணக்கர்களுக்கு சம்பளம் கொடுத்தா அவங்கள அடிக்கவே தேவையில்ல, அவங்களாவே படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு ஏன் படிக்கிறோங்கிற அந்த காரணம் தெரியும். படிக்கிறதுனால பிற்காலத்தில் தான் 20 வருஷத்துக்கு அப்புறம் தான் நமக்கு பயன் கிடைக்கும் அப்படின்லாம் இல்லாமல், இன்றைக்கி படித்தா இன்றைக்கே எனக்கு சம்பளம் கிடைக்குது அப்படிங்கிற அந்த எண்ணம். இப்போ படித்தா எனக்கு இன்றைக்கே சம்பளம். அப்போ படிப்போட பயனுங்கிறத ஒரு வேலை செஞ்சால் நமக்கு வந்து ஒரு பயன் கிடைக்குது, அது இப்போவே கிடைக்குது, அப்படி தானே? இன்றைக்கே கிடைக்கும், இன்றைக்கி வேலை செஞ்சால் எனக்கு இன்றைக்கே சம்பளம். அதே மாதிரி அந்த படிக்கிறதும் ஒரு வேலை தான், அது ஒரு வேலையாக பாருங்கள். படிப்புன்னா என்ன அப்படின்னா அது ஒரு வேலை, படிக்கிறதுங்கிறது. அப்படி இருக்கும்போது அதற்கு சம்பளத்தை நீங்கள் இப்போவே கொடுங்க அப்படிங்கிற அந்த நடைமுறை நான் சொல்கிறேன்ல. படித்தா சம்பளம் கொடுத்தாக்கா நீங்கள் அவங்கள வந்து படிக்க வைக்கிறது ரொம்ப ஈஸி. இன்றைக்கி ஒவ்வொரு ஆசிரியரும் அவங்களுக்குலாம் இதயம் வலிக்குது, நெஞ்சு வலிக்குது, படிப்பு படி படின்னு அவங்கள படிக்க வைக்கிறதுக்காக அவங்கள திட்டி அடித்து அறிவுரை சொல்லி ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் நெஞ்சு வலிக்குது, இதயம் வலிக்குது. பெற்றோர்களுக்கும் அப்படி தான், வீட்டுக்கு வந்தால் படி படிங்கிறாங்க. பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்காக அவங்களுக்கு அந்த இதயமே வலிச்சிருமா, அந்த அளவுக்கு நெஞ்சு வலிக்குது. அந்த அளவுக்கு இந்த பிள்ளைகளோட போராட வேண்டிய நிலைமை இந்த பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும். அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து படிப்பதற்காக சம்பளம் கொடுங்க அப்படின்னா இந்த போராட்டமே இல்லை, எளிதாக படிப்பார்கள், போட்டி போட்டுக்கிட்டு படிப்பாங்க, பயங்கர முன்னேற்றத்தை ஏற்படும், ஒரு நாடு பயங்கரமாக முன்னேறும். வேக வேகமாக மாணக்கர்கள் வந்து எப்படி ஒரு தொழிற்சாலையில் தொழிலாளர்கள்லாம் வேக வேகமாக வேலை செய்கிறாங்க, யாரும் சொல்லாமலேயே வந்து எப்படி வேலை செய்கிறாங்க. அப்போது ஒரு ஜப்பானியர்கள்லாம் எப்படி வேலை பார்க்குறாங்க. நம்ம ஆள்கள் தான் வந்து வேலை செய்ய கண்காணிக்கணும், எல்லாம் ஓப்பி அடிப்பாங்க. அல்லது நல்ல சம்பளம் கொடுத்தாக்கா ஜப்பானியர்கள் போல் நல்லா நல்லா வேலை பார்ப்பாங்க. ஜப்பானியர்கள் நல்லா வேலை பார்க்குறதுக்கு அதான் காரணம், நல்லா சம்பளம் கொடுப்பாங்க, அதனால தான் அவங்க நல்லா வேலை பார்க்குறாங்க. அப்படி ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்க்குறவங்க எப்படி வேகமாக சுறுசுறுப்பாக வேலை பார்க்குறாங்க, அதே மாதிரி படித்தா எப்படி இருக்கும். அதே மாதிரி மாணவர்கள் வந்து படிப்பில் வந்து சொல்லாமலே, அறிவுரை சொல்லாமலே வந்து தீவிரமாக படிப்பதில் ஆர்வம் காட்டினால் எப்படி இருக்கும்? அப்போ அது அந்த முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கணுமா? ஒரு நாடு பயங்கரமாக முன்னேறும், அப்போ அந்த முன்னேற்றத்தை பார்க்கணுமா? நீங்கள் படிப்பதற்காக சம்பளத்தை கொடுங்க. அப்போது இப்போ நான் சொல்கிறேன் சொல்லிவிட்டு ஏதோ சரியாக இருந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகாதீங்க, அல்லது இதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு போகாதீங்க. பரிசோதனை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்தை தேர்ந்தெடுங்க, மாவட்டத்துக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை தேர்ந்தெடுங்க. தேர்ந்தெடுத்து அந்த பள்ளியில் படிக்கிறவர்களுக்கு சம்பளம் கொடுத்து பாருங்கள். மாதம் மாதம் ஒரு 5000 அந்த பள்ளியில் ஒரு 1ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும், காலேஜ் வரைக்கும் ஒரு கல்லூரியை தேர்ந்தெடுங்க. இது அது மாதிரி தமிழ்நாட்டில் மாவட்டத்துக்கு ஒரு கல்லூரி, மாவட்டத்துக்கு ஒரு பள்ளிக்கூடம் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஊதியம் கொடுத்து பாருங்கள். அதில் வந்து ஒரு நல்லா படிக்கிறவங்க, படிக்காத பசங்க எல்லாத்தையும் அங்கே கொண்டு வாங்க.
அங்கே வந்து வெறும் படித்த மாணவர்களாக தேர்ந்தெடுத்து அங்கே போய் படிக்க வைக்காதீங்க. அதாவது படிப்பில் ஆர்வம் இல்லாத மாணவர்கள், கடைசி மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் எல்லாரையும் அங்கே கொண்டு வாங்க. கொண்டு வந்து அவங்களுக்கு மாதம் மாதம் ஊதியம் கொடுங்க, படிக்கிறதுக்கு ஊதியம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எப்படி படிக்கிறாங்கன்னு பாருங்கள். ஒன்றாவது படிக்கிற பசங்களுக்கு சம்பளம் கொடுங்க, ரெண்டாவது படிக்கிற பசங்களுக்கு சம்பளம் கொடுங்க, மாணவன் மாணவி எல்லாத்துக்குமே வந்து அது மாதிரி நம்ம என்ன சொல்லியிருக்கோம், நிறைய விதிமுறைகள் சொல்லுவோம். தாய்மொழியில் கல்வி, அது மாதிரி பெண்களையும் ஆண்களையும் தனித்தனியாக படிக்க வைங்க, சேர்த்து படிக்க வைக்காதீங்க. ஒரு வகுப்பறையில் 20 பேர் தான் இருக்கணும். அப்புறம் வந்து யாரையும் யாரையும் தொடக்கூடாது, தனித்தனி இருக்கைகள் கொடுக்கணும். சாப்பாடு, அதாவது வீட்டில் இருக்கும்போது எப்படி அவங்க கவனிக்கப்படுவாங்களோ அதே மாதிரியான ஒரு சாப்பாடு பள்ளிக்கூடத்துலையும் கிடைக்கணும். பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை எப்படி பார்த்துப்பாங்க வீட்டில் இருக்கும்போது, அதே மாதிரி இந்த பிள்ளைகள் வந்து ஒரு 8-9 மணி நேரம் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறாங்கன்னா அந்த நேரத்தில் அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து உள்ள உணவுகள் கிடைக்கணும். அந்த அளவுக்கு அங்கே ஒரு பள்ளிக்கூடத்தில் சமையல் பணியாளர்கள் நிறைய பேர் இருக்கணும். அந்த மாதிரி அவ்வளோ அது இதெல்லாம் இந்த விதிமுறையெல்லாம் அது மாதிரி பகிர்ந்து உண்ணக்கூடாது, தொடக்கூடாது, வாங்க போங்கன்னு தான் பேசணும். இதையெல்லாம் நடைமுறைப்படுத்தி பாருங்கள், பரிசோதனை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற நடைமுறையை நீங்கள் பரிசோதனை செய்து பாருங்கள். நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்னு அப்போ தெரியும். ஆனால் எவ்வளோ பெரிய முன்னேற்றம் ஏற்படுது, பயங்கரமாக படிக்கிறாங்கய்யா அப்படி இருக்கும்போது அப்போ இதை செய்கிறதுனால நமக்கு ஒன்றும் இழப்பு கிடையாது, இது எல்லாமே முதலீடு தான். இதெல்லாம் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறீங்கன்னா அதனால் நாட்டுக்கு பெரிய இழப்பெல்லாம் வந்துடாது. இது மிகப்பெரிய முதலீடு தான் உங்களுக்கு. இது ஒரு முதலீடு, நாளைக்கு பின்னாடி பிற்காலங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய வருமானத்தை உங்களுக்கு தேடித்தரும். அப்படி இருக்கும்போது நான் சொல்கிற இந்த படிக்கிற பசங்களுக்கு சம்பளம் கொடுத்து பாருங்கள். அது ஒரு பரிசோதனை முயற்சியாக நடைமுறைப்படுத்தி பாருங்கள். அது உண்மையாக பொய்யா, நான் சொல்கிறது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத நீங்கள் பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். சும்மா எந்தவித பரிசோதனையும் பண்ணி பார்க்காம இது தப்பு, இது பொய், இது அப்படி இல்லை, இது இப்படி இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. பரிசோதனை பண்ணி பாருங்கள். மாவட்டத்துக்கு ஒரு பள்ளிக்கூடம், பரிசோதனை பள்ளிக்கூடம்னு வைங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு பரிசோதனை பள்ளிக்கூடத்தை நிறுவுங்கள். அந்த பள்ளிக்கூடத்தில் நீங்கள் பரிசோதிக்கணும். நல்ல நல்ல விஷயங்களை மாணவர்களுக்கு பரிசோதனை செய்யணும். மாவட்டத்துக்கு ஒரு பள்ளிக்கூடம் 2-3 பள்ளிக்கூடம் தேர்ந்தெடுங்க. அதுக்காக ஆகிற செலவு. அப்போ வந்து நிறைய நிறைய பேர் நிறைய ஆலோசனை சொல்லுவாங்க. சரின்னு படுறதெல்லாம் பரிசோதித்து பாருங்கள். அது நல்ல விளைவுகளை ஏற்படுத்துதா, உண்மைதான் அது, இவர் சொல்கிற ஆலோசனை உண்மைதான் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அப்போ அதை பிடிச்சிக்க வேண்டியதுதானே, கெட்டியாக பிடிச்சிக்க வேண்டியதுதானே. அதில் என்ன கஷ்டம் வேண்டியிருக்கு? அதனால் எதையும் பரிசோதிக்காமலே இது தப்பு, தாய்மொழியில் கல்வி கற்கணும்னு உலகம் முழுக்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காக்காரங்களும் தாய்மொழியில் தான், முன்னேறிய நாடுகள் அனைத்து தாய்மொழியில் தான் கல்வி கற்குது. ஆனால் நீ இங்கிலீஷில் படித்தாதான் நான் பெரியவனாகவன் அவனாகவன் சொல்லிகிட்டு இருக்கிற. இங்கிலீஷ் தான் பெருசு, இங்கிலீஷ் தான் பெருசுன்னு நீ கத்திட்டு இருக்க. தாய்மொழியில் என்னைக்காவது கல்வி கற்று அந்த பரிசோதனை நீ என்னைக்காவது நடத்திருக்கியா? ஒரு பரிசோதனை பள்ளிக்கூடம் மாவட்டந்தோறும் உருவாக்குங்க. அங்கே வந்து தாய்மொழியில் கல்வி கற்கிறதுக்கு அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து தாய்மொழியில் கல்வி கற்க ஏற்பாடு செய்யுங்க. அதில் ஏற்படுகிற முன்னேற்றங்களை கவனிங்க. இந்த மாதிரி நான் எதாக இருந்தாலும் சரி எதையும் பரிசோதனை பண்ணாமலேயே நீங்களாக ஒருதலை பட்சமாக இதுதான் சரி இதுதான் சரின்ட்டு நீங்கள் போகாதீங்க.
முடிவெடுக்காதீங்க, தன்னிச்சையாக முடிவெடுக்காதீங்க. ஆராய்ந்து அறிவுபூர்வ அனுபவங்களின் மூலமாக அனுபவங்களை ஆராய்ந்து அதில் கிடைக்கிற முடிவுகளை வச்சு ஒரு முடிவெடுங்க. எதுவுமே சும்மா வந்து பரிசோதனை பண்ணாமலே வந்து நீங்கள் வந்து எதையுமே அப்படியே கடந்து போகிறது இதுதான். நீ எதோ வந்து எதுவுமே எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி அப்படி பரிசோதனை பண்ணி பார்க்காமலே இவங்களா ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு இதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் பரிசோதித்து பாருங்கள். நான் ஒரு நடைமுறை சொல்கிறேன்னா நீங்கள் பரிசோதித்து பாருங்கள். அந்த பரிசோதனை பள்ளிக்கூடங்கள் மாவட்டந்தோறும் ஒரு பள்ளிக்கூடத்தை உருவாக்குங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒரு பள்ளிக்கூடம், ஒரு கல்லூரி, அது பரிசோதனை கல்லூரினே பேர் வைங்க. நல்ல நல்ல நடைமுறைகளை சிலர் மாற்று ஆலோசனைகளை அங்கே நடைமுறைப்படுத்துங்க. அதில் ஏற்படுகிற முன்னேற்றங்களை கவனிங்க. கவனித்து எது சரின்னா அதற்கப்புறமாக முடிவு செய்யுங்கள். அதற்கப்புறமா சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறது சரிதான் அல்லது நீங்கள் சொல்கிறது தப்பு அப்படின்னு எதையாவது சொல்லுங்கள். அப்போ வேணால் நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதனால் நாங்கள் சொல்கிறது சரியாக தப்பான்னு பரிசோதனை பண்ணாமலே ஒரு முடிவுக்கு வராதிங்க.